وإليه أنيب. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هن لباس لكم وأنتم لباس لهن. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ما استفاد المؤمن بعد تقوى الله من مرأة صالحة، إن أمرها طاعته وإن نظر إليها سرته وإن أقسم عليها برته وإن غاب عنها نصحته في نفسها وماله. அல்லாஹ்வின் பேரருளால் பரக்கத் நிறைந்த அவனுடைய வீட்டில் வைத்து வல்ல இறைவனுடைய அருளோடும் நமது இனிய வாழ்த்துக்களோடும் நமது ஊரை சார்ந்த மரியாதைக்குரிய மர்ஹூம் ஆதம் ஹாஜியார் அவருடைய அருமையான மகனார் தாரிக் ஹாஜியாருடைய அருமையான மகனார் உசைர் முகம்மது அவர்களுக்கும், நெய்வேலியில் வசித்து வருகின்ற அன்பு சகோதரர் ஹாஜி ஷாகுல் ஹமீது அவருடைய அருமையான மகளார் ஆயிஷா ஹசீனாவுக்கும் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் திருமண வைபவம் நடைபெற இருக்கிறது. மணமக்களை வாழ்த்தி துஆ செய்ய நம்முடைய ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள், பள்ளிவாசலுடைய முத்தவள்ளிகள், மதரசாவுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் போன்ற முக்கியஸ்தர்கள் எல்லாம் இந்த நிகாகிலே கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி துஆ செய்ய இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போன்று பள்ளியில் நடக்கிற நிக்காகிற்கு கூடுதல் பரக்கத்துண்டு. பொதுவாகவே நிக்காஹ் என்பது எல்லோருடைய வாழ்க்கைக்கும் அவசியமான ஒன்று, பரக்கத்தை தேடி தரக்கூடியது. நிக்காகிலே நாம் பரக்கத்திற்காக துஆ செய்ய இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு தெரியாமல் ஒரு நிக்காஹு மதீனாவிலே நடந்தது. 6 தெரு கொண்ட அந்த மதீனா திருமணம் நடந்திருக்கிறது. மாப்பிள்ளையின் சட்டையில் உள்ள அத்தர்கரையை பார்த்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டையில கரை இருக்கிறத பார்த்தா உனக்கு நிக்காஹ் நடந்ததை போல் தெரிகிறது என்றார்கள். ஆமாம் நாயகமே என்று சொன்ன உடனே அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிக்காஹிலே கலந்து கொள்ளவில்லை.
நிக்காஹுக்கு அழைப்பு கொடுங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. இருந்தாலும் என்ன சூழ்நிலையோ தெரியவில்லை, அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அழைக்காமல் நிக்காஹ் நடத்தி விட்டார். கேள்விப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும் என்று அவருக்காக துஆ செய்துவிட்டு, அல்லாஹ் உனக்கு வசதியை தந்திருக்கிறான், நீ வலிமா விருந்து கொடு, ஒரு ஆட்டை அறுத்தாலும் வலிமா விருந்து கொடு என்றார்கள். அதற்கு முன்பு இந்த நிக்காஹிலே மாப்பிள்ளை மணக்கொடை கொடுக்க வேண்டும். காலமூராம் அந்த பெண்ணுடைய ஏற்றத்தால் எல்லாவற்றிற்கும் அவர் பொறுப்பேற்பவர். தகப்பனாருடைய இன்சிலில் இருந்து கணவனுடைய இன்சிலுக்கு இனிமேல் அந்த மணப்பெண் மாறப்போகிறார். அப்ப அவருடைய எல்லா ஏற்றத்தாழ்வுக்கும் இந்த மாப்பிள்ளை பொறுப்பேற்பதற்கு அவர் கொடுக்கிற முதல் தொகை இருக்கிறதே, அதற்கு மணக்கொடை என்று பெயர். அரபியிலே மகர் என்பார்கள். சஹாபிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், எவ்வளவு மகர் கொடுக்கிறப்பா அப்படின்னு. கொடுத்தேன் அப்படின்னு. ஒரு பேரித்தம் விதை அளவிற்கு தங்கத்தை மகராக கொடுத்தேன். அவெல்லாம் தங்கம் ரொம்ப கம்மி தான், இப்பதான் தலை சுத்துற அளவுக்கு விலை ஏறிக்கொண்டே போகிறது. எல்லாரும் சொல்லுகிறார்கள், அமெரிக்கா அதிபர் கொஞ்சம் மனசு வைத்தால் இறங்க வாய்ப்பு இருக்கிறது என்று. இப்பெல்லாம் பலவிதமாக உலக சிந்தனைக்குள்ளே போக விரும்பவில்லை. ஆனால் ஒரு பேரித்தம் கொட்டை அளவிற்கு இங்கே மாப்பிள்ளை 100 கிராம் மகர் என்று இங்கே பார்த்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் செருப்பு கூட சில நேரம் மகராக வந்திருக்கிறது. இஸ்லாம் மகராக வந்திருக்கிற ஒரு சஹாபி இஸ்லாத்திற்கு வருகிறார். வருவதற்கு முன்பு ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹுடைய அம்மாவை திருமணம் முடிப்பதற்கு கேட்கிறார். நம்ம கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு. எவ்வளவு பணம்னாலும் தருகிறேன் என்கிறார். ஹஸரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, உன் பணம்லாம் எனக்கு வேண்டாம், கலிமா சொல்லு, நீ இஸ்லாத்திற்கு வந்து விட்டால் நீ இஸ்லாத்துக்கு வந்ததையே மகரா வைத்து நான் திருமணம் முடித்து தருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஹஸரத் உம்மு சுலைம் அம்மா சொன்ன வரலாற்றை பார்க்கிறோம். அவர் இஸ்லாத்திற்கு வந்தார். கைலி உடுத்திருக்கிற கைலி மகராக கொடுப்பதற்கு தயாராக ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்விடத்திலே வரும்போது, இந்த கைலி தான் என்கிட்ட இருக்கு, இதுல பாதியை கிழிச்சு கொடுத்துருவேனே அப்படின்னு. இதை கிழிச்சு கொடுத்தா உனக்கு பத்தாது, உன்னுடைய மனைவிக்கு அது தேவை இருக்காது. குர்ஆன் ஓத தெரியுமா உனக்குன்னு கேட்டாங்க சஹாபிட்ட. ஹஜ்ரத் சஹல் இப்னு சாதினி சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு. தெரியும் நாயகமே என்றார். அந்த அம்மாவுக்கு நீ ஓதி கொடு, நீ ஓதி கொடுக்கிற அந்த குர்ஆனுக்கு அந்த அம்மா வேற யார்ட்டையாவது குர்ஆன் ஓதுறா இருந்தா ஏதாவது கூலி கொடுக்கத்தான் செய்யும். குர்ஆனுக்கு கொடுக்கிற கூலி சிறந்த கூலி. துபாயிலே ஒரு கிராத் போட்டி நடந்தது. அந்த போட்டியிலே ரெண்டாவது ஃபர்ஸ்ட் வர வேண்டிய ஒரு மாணவர் ரெண்டாவது விட்டார்.
அந்த ரெண்டாம் வர்றவருக்கு முதல் மார்க்கு நடுவர்கள் தீர்ப்பளித்து எழுதுகிறார்கள். இந்த சபையில் இருந்த ஒரு அரபிக்கு பிரஷர் ஏறி, இந்த பையன் ஃபர்ஸ்ட் வரணும், அவனுக்கு நீங்க ரெண்டா கொடுத்துருக்கீங்க, நடுவருடைய தீர்ப்பை எதிர்க்க முடியாது, அதை நாங்கள் மாற்ற முடியாது, இருந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் வர வேண்டிய பையன் ரெண்டாவது நீங்க போட்டுட்டீங்க, அதனால என்னுடைய வீட்டை அவனுக்கு எழுதி கொடுக்கிறேன், அவன் ஓதன கிராத்துக்கு இல்லை. அதை பார்த்துட்டு இன்னொரு அரபி, அல்லாஹ் விசாலமான வசதி அவர்களுக்கு அவங்க சஹாபாக்கள் செஞ்ச உழைப்பிலே கொடுத்திருக்கிறார், நான் ஒரு வீட்டை தருகிறேன் என்றார். அப்ப குர்ஆனுக்கு கிடைக்கிற கூலி இருக்கிறதே, அதையெல்லாம் நாம் அனுமதித்து வருகிறோம். சஹாபி குர்ஆனை ஓதி கூட அதையே மகரா வைத்துக் கொள்கிறேன். அதற்கு விரிவுரை கூட எழுதும் போது எப்படி எழுதுகிறார் தெரியுமா? அவரு தன்னுடைய மனைவிக்கு குர்ஆன் ஓதி கொடுக்கும் போது, நீங்க வாத்து வாத்து நிசா சதுகாத்திஹின நிகழா, உங்க மனைவிமார்களுக்கு நல்ல முறையில நீங்க மகர் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆயத்து வருது, அதை ஓதி கொடுக்கிற பிறகு காசாக, தங்க காசாக மகர் கொடுத்தார் என்றும் விளக்கம் எழுதுகிறார்கள். அப்ப மகர் என்பது இப்ப நான் வந்து ஒரு பொண்ணுக்கு நான் வந்து ஓதி கொடுத்துட்டு அதை மகராக்கிறேன்னா இப்ப செய்ய முடியாது. இப்ப உலக அளவுல வந்து ஒரு பெண்ணுக்கு மகராக உள்ளது கிட்டத்தட்ட இந்த தங்கம் தான். அதனால அந்த தங்கத்தை அந்த சஹாபி சொன்னாங்க, நான் அவருக்கு மகரா கொடுத்தேன். கல்யாணத்தினுடைய ஆரம்ப கட்டமே மகர் கொடுத்து எல்லாமே என்னுடைய உழைப்பில் வைத்து என்னுடைய மனைவி, நான் பெற்ற பிள்ளைகள் வாழ்வார்கள் என்கிற நிலைக்கு வந்துவிட்டால், அந்த சஹாபி வஃபாத் ஆகும் போது கிட்டத்தட்ட தன்னுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் 3500 தங்க காசுகளை விட்டுட்டு போனார். குடும்பத்திற்கு அவர்கள் ஒரு தங்க சுரங்கத்தையே விட்டு விட்டு போனார். கோடாரியால அந்த சுரங்கத்தை வெட்டி வெட்டி அவங்க சொந்தக்காரங்க எடுத்துட்டு போனாங்கெல்லாம் விரிவுரையில் எழுதுகிறார்கள். ஆக ஒரு நிக்காஹுல வரல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வராத ஒரு கல்யாணத்துல மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அல்லாஹ் அவனுக்கு பரக்கத் செய்து துவா செஞ்சாங்க. அந்த பரக்கத்து எந்த அளவிற்கு அபரிதமானது என்றால் கிட்டத்தட்ட 75 வயசு வரை அந்த சஹாபி வாழ்ந்தார்கள். அந்த சஹாபியுடைய பெயர் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. பரவலா இமாம்கள் நிக்கா சபையிலே அந்த சஹாபியுடைய பெயரை சொல்லாமல் கடந்து போக மாட்டார்கள். உங்க பிள்ளைகளுக்கு பேரை நல்ல பேரா வைங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆண் பிள்ளைகளா இருந்தால் அல்லாஹ்வுடைய சேர்த்து அவனுக்கு பிரியமான பெயரை வையுங்கள். முஹம்மதுங்கிற பெயருக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு என்றெல்லாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். ரெண்டு நபியுடைய பெயரை இந்த மாப்பிள்ளையுடைய தகப்பானார் வைத்திருக்கிறார்கள். குர்ஆன் ஷரீஃபிலே ஒசமாய் ஒ தாரிக்குங்கிறாங்களா. தாரிக்குன்னா அது ஒரு ஸ்டார், வானத்தில் இருக்கிற நிறைய கோள்கள் இருக்குல்ல, அதனுடைய கோள் பேர். ஆதம் ஹாஜியார் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பேர் வச்ச மாதிரி அவர்கள் பெற்ற பிள்ளைக்கு நபிமார் ரெண்டு நபியுடைய பெயர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷ்டப்பட்டு 63 வயசு வரை வாழ்ந்தார்கள். பணி முடிஞ்சிருச்சு, நான் வாரேன்ட்டாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 வயசு வரை வாழ்ந்தார்கள். உசைர்ங்கிறது ஒரு நபி பேர். கிட்டத்தட்ட 180 வயசு வரை வாழ்ந்தார்கள். 180 வயது வரை வாழ்ந்தவர்கள் ஹதரத் உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஸல்லல்லாஹு அலைஹி பெயரையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் விட்டுட்டு போன பணி, மூசா அலைஹிஸ்ஸலாம் வஃபாத் ஆனதுக்கு பிறகு பைத்துல் முகத்தஸ்ல பிரச்சனை ஏற்பட்டு தௌராத் வேதம் அழிஞ்சு போச்சு. அந்த நேரத்தில் ஹாஃபிஸாவா இருந்தது உசைர் அலைஹிஸ்ஸலாம். தௌராத் வேதம் அழிஞ்சா என்ன, இந்த மக்களை திருத்துவதற்கு நான் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன் தௌராத்துன்னு சொல்லி மீண்டும் தௌராத்தை எழுதியவர் ஹதரத் உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். 40 வயசுல நபி பட்டம் பெற்றதற்கு பிறகு அந்த மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க. போகும்போது இவர்களுக்கு எல்லா நபிமார்களுக்கும் சில சிந்தனைகள் வரும். நம்முடைய அறிவை வளர்ப்பதற்கு சிந்தனைகள் தேவைதான். ஜமாத்தை பிரிக்கிறதுக்கு, ஊரை பிரிக்கிறதுக்கு உட்கார்ந்து யோசிச்சு முடிவு செய்யணும், அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் என்று யோசிப்பது இருக்கிறது. அது மார்க்க வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு ஊர் வழியாக வரும்போது நபி பட்டம் பெற்று 40 வயசுல ஒரு ஊர் வழியாக வராங்க உசைர் அலைஹிஸ்ஸலாம். அந்த ஊர் இடிஞ்சு கிடக்கு. அதை பார்த்துட்டு இவங்க அறியாமலே, ரப்பே இந்த மாதிரி ஊர் இடிஞ்சு கிடக்குது, இந்த இடிஞ்சு போன ஊர் திருப்பி எப்படி எந்திக்கும்னு கேட்டாங்க. கியாமத்து நாள் வந்துருச்சுன்னா எல்லாமே புதுசா இருக்கும்னு சொல்றியே நீ, உங்களை மீண்டும் நாம் கொண்டு வருவோம் சொல்றியே ரப்பே, இப்ப இடிஞ்சு தவந்து கிடக்கிற இந்த ஊர் எப்படி திருப்பி புது ஊரா வரும்? உடனே அல்லாஹ் அவங்கள தூங்க வச்சுட்டாங்க. அவங்க போன வாகனம் கழுதை. உசைர் அலைஹிஸ்ஸலாம் போன வாகனம் கழுதையில தான் போவாங்க. நபிமார்கள் கழுதை குதிரையில போவாங்க. அந்த வாகனம் கழுதை. இப்படி ஒரு சந்தேகத்தை கேட்டவுடனே அல்லாஹ் அவர்களை தூங்க வைத்தான். சாப்பாடு இருக்கு, எல்லாமே இருக்கு, கழுதையும் இருக்கு, அப்படி தூங்கிட்டாங்க. தூங்கி முழிச்சு பார்க்கறாங்க. அல்லாஹ் கேட்கறான், எவ்வளவு நேரம் தூங்கினேன் அப்படின்னு. கொஞ்ச நேரம் தூங்கியிருப்பேன், ஒரு பாதி நாள் தூங்கியிருப்பேன், ஒரு 5 மணி நேரம், ஒரு நாள் 24 மணி நேரம் தானே, ஒரு பாதி நாள் தூங்கியிருப்பேன். அல்லாஹ் சொன்னா, 100 வருஷம் தூங்கிட்டு இருந்தேன், 100 வருஷம் நீ தூங்கியிருக்க, இப்போ நான் உன்னை எழுப்பியிருக்கேன், பக்கத்துல பாரு, கழுதை மூத்தா போச்சு, செத்து போச்சு, சாப்பாடு அப்படி இருக்கு, சாப்பாடு அப்படி இருக்கு, ஆனா நீ வச்சிருந்த கழுதை மூத்தா போச்சு. இப்படிதான் நான் நினைச்சா உயிரை அப்படியே வச்சிருப்பேன், நினைச்சா எடுக்கவும் செய்வேன். அழிஞ்சு போன இந்த ஊரை திருப்பி நான் கொண்டு வருவேன், இதே போல உலகத்தையே அழிச்சுட்டு திருப்பி கொண்டு வருவேன். உன் கண் முன்னாலே பாக்குற வச்ச சாப்பாடு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி அப்படியே இருக்கு, கெட்டு போகல. ஆனா பக்கத்துல இருந்த கழுதை அல்லாஹ் சொல்றான், கல்லதி மர்ர அலா கரியத்தின் உரிய ஹாவியத்தின் அலா உருசிஹா.
ஒரு இடிஞ்சு தவந்து கிடக்கிற ஒரு ஊரை பார்த்து அதற்கு உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்கிறாங்க, ரப்பே எப்படி இந்த ஊர் திருப்பி மறுமையில வரும் அப்படின்னு கேட்கும்போது, அமாத்த உல்லா மியத்து ஆமி 100 வருஷம் சும்மா பாசா பிறகு எழுப்பிட்டு கல்ல பிஸ்த அப்படின்னு கேட்கும்போது, லபிஸ்து யோமன் அவ்பாவ யோமன், ஒரு நாள் அல்லது ஒரு நாள்ல கொஞ்ச நேரம் நான் தூங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லுற அளவிற்கு இல்லை இல்லை 100 வருஷம், கிட்டத்தட்ட 180 வருஷம் வாழ்ந்த உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சில நேரங்களில் நம்மகிட்ட ஒரு சில திறமை அல்லாஹ் கொடுத்துட்டா அந்த திறமையே நமக்கு எதிராக மாறிடும். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு திறமையை கொடுத்திருந்தான். கடைசியில் என்ன செஞ்சிட்டாங்க யூதர்கள், இவ்வளவு திறமையான ஆளா இருக்காரு, 100 வருஷமா இருந்து எரிச்சிருக்காரு, அப்ப இவரு தான் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு ரெண்டே ரெண்டு ஆம்பளை பிள்ளை, ஒண்ணு ஈசா அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்னு உசைர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி யூதர்கள் ரெண்டு ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை இல்லையா? பொம்பளை பிள்ளை எக்கச்சக்கமா இருக்காங்க. பொம்பளை பிள்ளைலாம் யாரு? மலக்குகள். மலாய்க்கத்து அப்படிங்கிற அந்த கடைசி வார்த்தையில ஒரு பெண்களை குறிக்கிற ஒரு வார்த்தை இருக்கு, ஆண் பெண்ணை குறிக்கிற வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த வார்த்தை இருக்கிறதுனால மலாய்க்கத்தினாலே பெண்பால் தானே, அதனால அல்லாஹ்க்கு நிறைய பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்க. ரெண்டே ரெண்டு ஆம்பளை பிள்ளை தான், ஒண்ணு ஈசா அலைஹிஸ்ஸலாம், இன்னொரு உசைர் அலைஹிஸ்ஸலாம். அது அல்லாஹ் குர்ஆன்ல வன்மையா கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறான், நிறைய கண்டிக்கிறான். அவர்களுக்கு விசாரணை உண்டு என்கிறான். நீங்க இப்படிலாம் சொன்னீங்களா, நான் தான் அல்லாஹ்வுடைய ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னீங்களான்னா விசாரிக்கும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, ரப்பே நான் அவங்கள்ட்ட என்ன பேசுனேன்னு உனக்கு தெரியும், என்ன அவங்கள வந்து ரப்பா நினைச்சிட்டு அவங்க வாழ்ந்து போத்தா போனா அதுக்கு நான் என்ன பொறுப்பா என்று அவர்களெல்லாம் ரப்பிடத்திலே சாக்கு போக்கு சொல்லி ஒதுக்கி கொள்வார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம், உசைர் அலைஹிஸ்ஸலாம். அதனால பிறக்கிற பிள்ளைகள் ஒரு நல்ல பிள்ளைகளாக பிறக்கும் போது ஆண் பிள்ளையாக இருந்தால் நல்ல பெயர். குர்ஆன் ஷரீஃபிலே 11 ஹசனாக்களை அல்லாஹ் சொல்றான். எந்த துவாக்களா இருந்தாலும் சரி, அந்த துவாக்கள் முடியும் போது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனான்னு ஓதுறோம். அந்த ஹசனா 11 ஹசனா குர்ஆன் ஷரீஃப்ல. ஒரு மனிதனுக்கு பிறக்கும் போது அல்லாட்ட கபூல் ஆகும், அதுக்கு கபூலே ஹசனான் பேர். வளரும் போது அல்லாட்ட கபூல் ஆகணும், அதுக்கு நபாத்தே ஹசனான் பேர். அவன் வாழும் போது சில லாபங்களை அடைவான், சில கஷ்டங்களை அடைவான், பலாவுன் ஹசனான் பேர். கல்யாணத்துக்கு பிறகு மார்க்கம் சொல்லி தருகிறது, நான் 100 பவுன் 100 கிராம் தங்கத்தை கொடுத்து கல்யாணம் முடிச்சு, அதுக்கு பிறகு கடைசி காலம் வர அவளுக்கு சாப்பாடு, அவருடைய பிள்ளைக்கு சாப்பாடு, உறவுகளுக்கு சாப்பாடு, நான் ஒரு தனியால் சம்பாத்தியம் செய்து இவ்வளவு செலவு நான் எதற்கு செய்ய வேண்டும் என்று ஒரு ஆண்மகன் நினைத்து அப்படி ஒரு கல்யாணம் எனக்கு தேவையில்லை என்றால் ஜக்காத்து கொடுக்காதவருக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை அந்த ஆண்மகனுக்கு உண்டு. அப்ப ஆண்கள்னா நம்மனா யாரு? எல்லாம் நம்ம வந்து இன்னொருத்தருக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கல்யாணத்துக்கு முந்தி தாய் தகப்பனுக்கு பணிவிடை, கல்யாணத்துக்கு பிறகு மனைவி மக்கள் பிள்ளைகளை உருவாக்குறது. இதற்காகத்தான் நம்மையும் பார்த்து நம்முடைய உறவுகளை பார்த்து ஒரு ஆண்மகன் அந்த குடும்பத்தினுடைய தலைவன், அந்த குடும்பத்திற்கு என்ன தேவையோ அத்தனை பற்றி அவன் விசாரிக்கப்படுவான்.
அதனால நான் அப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை என்று எந்த ஆண்மகனும் சொல்லக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் குர்ஆன்ல அழகா ஒரு பவரை நம்மகிட்ட கொடுத்திருக்கார். ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் வீட்டை நிர்வாகம் செய்கிறவர்கள். ஒவ்வொரு கொடுத்த ஒவ்வொரு காசுக்கும் கேள்வி கணக்கு உண்டு. பெண்கள்கிட்ட கேட்கணும், கேட்பார்கள். அதற்கு அபூபக்கர் எல்லாரும் கேட்டாங்க, மனைவிட்ட கேட்டாங்க, என்ன நாஷ்டா கொடுத்து விடுவேன், சாப்பாடு கொடுத்து விடுவேன், திடீர் திடீர்னு பலகாரம்லாம் வருவேன் எப்படின்னு. இல்ல, நீங்க தந்த காசு பைத்துல் மால்ல இருந்து வந்த காசை கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி அதுல உங்களுக்கு பலகாரம் செஞ்சு கொடுக்கிறேன் கேள்வி கேட்டாங்க. உடனே அவரு ஆடிட்டரை கூப்பிட்டு, அந்த கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு, மிச்சம் பிடிக்கிற அளவுக்குலாம் என் வீட்டுக்கு காசு கொடுத்து விடுற, பலகாரம்லாம் வருது, காசை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கிட்டாங்க. அப்போ ஹலாலான இதுக்கே விசாரணை இருக்கிற போது வீண் விரயம் செய்கிற ஒரு பெண்ணாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்முடைய பணம் வீண் விரயத்திற்கு போனால் அதை முதல் கேள்வி நமக்கு உண்டு என்பதை குடும்பத்தை வச்சு சொல்றான். ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு மாதிரி உள்ள வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். வஃபாத்தார நேரத்தில் ஆயிஷா அம்மா ஒரு நல்ல புது ட்ரெஸ்ஸை வச்சிருந்தாங்க, கஃபனுக்குன்னு புது ட்ரெஸ் வச்சாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, மூத்தா போறவங்களுக்கு இது தேவையில்லை, அது இருக்கிறவங்க உடுத்துறது, எனக்கு சுத்தமான வெள்ளாடை போதும், ஒரு பழைய ஆடை வெள்ளாடை போதும், இதை நம்ம வைக்கக்கூடாதுன்னு சொன்னவர். அப்ப இந்த மாதிரி பிள்ளைகள் விஷயத்துல, செலவு விஷயத்துல, மனைவி செலவு விஷயத்துல, நம்முடைய ஹேண்டவர்ல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, பொறுப்புல யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுக்கு நாம் செலவு செய்யும் போது கண்டிப்பாக அல்லாஹ் குடும்ப தலைவர்கிட்ட கேட்பான், அவன் தந்தது. அதனால அதுக்கு முன்பு கேட்பது கடமை என்பதனாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க எல்லாருமே பொறுப்புதாரிகள். முதல்ல வீட்டு கணவர் பொறுப்புதாரி, அதுக்கப்புறம் மனைவி பொறுப்புதாரி, பிள்ளைகள் எல்லோருமே பொறுப்புதாரிகள். என்ன ஒரு சூழ்நிலை! அல் வலது மபுகலத்துவ மஜ்பனத்து. ஒரு ஆண் மகன் எந்த இடத்தில் தோத்து போகிறார், ஒரு பெண்ணை எந்த இடத்திலே பிள்ளைகள் விஷயத்தில் தோத்து போகிறார். அதில் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் வலது மபுகலா, உன் பிள்ளை உன்னை கஞ்சனாக்கிடும், உன் பிள்ளை உன்னை கோழையாக்கி விடும் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. நல்ல தான தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொன்னா கொஞ்சம் யோசிப்பாரு, பொம்பளை பிள்ளையாச்சே, அடுத்தடுத்து கல்யாணத்துக்கு இப்பவுமே நம்ம சேர்த்தா தானே அப்படிங்கிற ஒரு சிந்தனை. நம்ம ஊருக்காரங்க அப்படி மாசம் மாசம் பெண் பிள்ளை பிறந்த உடனே அப்படி மாசம் மாசம் காயின்ஸ் காயின்ஸா சேர்க்கிறாங்க. ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு நான் 20 வருஷத்துக்கு முந்தி சேர்த்த காசு என் பிள்ளைக்கு உதவுது. சில நேரம் அது கஞ்சத்தனத்திலே கொண்டு விட்டு விடும். தேவையை தாண்டி இல்லைன்னு எல்லா நேரத்திலும் அது நினைக்கும் போது கஞ்சத்தனத்தில் கொண்டு விட்டுரும். இன்னொன்று, நம்முடைய பிள்ளைகள் கோழைத்தனமாக்கிடுவாங்க. நம்மகிட்ட ஒரு வீரனா இருக்கிறவர் கோழையாகிறது அவனுடைய பிள்ளைகளை வைத்துத்தான். என்ன செய்யறது, மக ஆசைப்பட்டுட்டான், என்ன செய்யறது, மக ஆசைப்பட்டுட்டான்.
3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம் வண்டி வாங்கி தகப்பனார் கொடுக்கிறார். ஏங்க ஒரு ரோட்ல போறதுக்கு அதே KTM ஆபீஸ்ல கெட்டி தொங்க விட்டுருக்கா அந்த இடத்துல. அந்த வண்டி தரையில கூட நிக்கிறது இல்லை, KTM கெட்டி தொங்க விட்டுருக்கிறாங்க. அந்த இன்ஜினை தவிர மற்ற எல்லாருமே பலகீனம். அதுல அந்த இன்ஜின் மட்டும்தான் பவர். அதுல பலகீனமான இவன் லாரி கடியெல்லாம் உள்ள பூந்து போறாங்க. அப்போ வந்து தகப்பனாரை கோழையாக்கிறது. என் பையன் ஆசைப்பட்டுட்டான், அதனால ஒரு வண்டி வாங்கி கொடுத்துட்டேன். அவ எல்லோருக்கும் கடமை. திருமணம் முடித்ததற்கு பிறகு சேமிப்புக்கு உண்டான பொறுப்பு ஒரு ஆண்மகனுக்கு இருக்கிற மாதிரி செலவுக்கு உண்டான கடமை அவருக்கு இருக்கிறது. எதுக்கு நம்ம செலவு செய்தோம்? ஒவ்வொன்றையும் சஹாபாக்கள்கிட்ட ரசூலுல்லாஹ் ஒண்ணே ஒன்று செய்து முடிச்சிருக்கோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கிட்ட உட்கார்ந்துருக்காங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாராங்க, சலாம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அலைஹி வஸல்லம் என்னம்மா பசிக்குதா அப்படின்னு. ஆமான். அது உமர் ரலியல்லாஹு வந்தாங்க. இப்படி 2-3 சஹாபாக்கள் வந்தாங்க. எல்லாரும் உட்கார்ந்தாங்க. ஒரு சஹாபி வீட்டுக்கு போனாங்க. அந்த சஹாபி ரசூலுல்லாஹ் அவங்க மனைவி இல்லை, சஹாபி இல்லை, மனைவி இருக்கிறார். வந்த விருந்தாளிகளை பார்த்து ஒட்டகம் வந்து கழுத்தை காட்டும். விருந்தாளிகளுக்கு நாம கொடுக்கிற நன்மை இருக்கு பாருங்க, அது பரக்கத்து. அது எப்படி நம்ம வீட்டுக்கு வரும்னா, ஒட்டகம் கழுத்தை கத்திய பார்த்த உடனே காட்டும். சாதாரண பிராய்லர் கோழி கூட கொஞ்சம் துடிக்கும், எதிர்ப்பை தெரிவிக்கும். எதிர்ப்பை தெரிவிக்காத ஒரு ஜீவராசி ஒட்டகம் மட்டும்தான். அரபு நாட்டெல்லாம் பார்த்துருக்கலாம். ஒட்டகம் அந்த கத்தியை காமிச்ச உடனே கழுத்தை நீட்டும், அப்படியே ஒரு குத்து குத்தி ஒரு கிளி கிழிப்பாங்க. இந்த பம்பு செட்ல இருந்து தண்ணி பாஞ்ச மாதிரி பாயும், அப்படியே சுஜூதுல விழும். மாலை வனத்திலே அழுது கொண்டே போகிற பிராணி ஒட்டகம். சிரித்து வாழ்க்கையில சிரிக்காத பிராணி ஒட்டகம் என்றெல்லாம் ஒட்டகத்திற்கு அறிவியல் விரிவுரைன்னு தஃசீர்ல இருக்கு. லிலால் அல் குர்ஆன் சொல்லிட்டு எல்லா ஆயத்துக்கும் அறிவுபூர்வமான சில விளக்கங்கள். அதுல சட்டங்கள்லாம் பேச மாட்டாங்க, ஒதுவு பத்தி நோன்பு பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. அதிலே பதிவு செய்யப்படுகிறது சிரிக்காத பிராணி ஒட்டகம். அந்த ஒட்டகம் அப்படியே சுஜூதுல விழும். அந்த கத்தியை பார்த்து ஒட்டகம் எவ்வளவு விரைந்து வருகிறதோ அதை விட வேகமாக விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வந்தா நாம அவங்களை எப்படி கவனிக்கிறோமோ அந்த அளவிற்கு வந்தவர் எப்படி இருந்துட்டு போட்டோம். வந்து உட்கார்ந்தவொடனே நீங்க சுகர் ஆச்சு, உங்க சுகர் பேஷண்ட் ஆச்சு, வெள்ளை சோறு ஆக்கலாமான்னு கேட்கக்கூடாது. அது எது அவர் கேட்கறது அவருடைய பொறுப்பு. விருந்தாளியை கவனிக்கும் போது பரக்கத்து தேடி வருகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருவார்கள். அந்த மாதிரி பரக்கத்திற்கு அடிப்படையான இடம் நிக்காஹ். இந்த நிக்காஹுக்கு பிறகு இந்த மாப்பிள்ளை இவருடைய குடும்பத்திலே உள்ள அந்த பரக்கத்து இங்கே சொர்க்கத்தை வரை இவரை கொண்டு சேர்த்து விடும். சொல்லுவாங்க, நிக்காஹ் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது அப்படின்னு. நிக்காஹில் தான் சொர்க்கம் நிச்சயிக்கப்படுது. ஒரு மாப்பிள்ளை மாப்பிள்ளையாக இருந்து ஒரு ரோட்ல 2 தெரு இருக்கு பாருங்க, 2 தெருவில் போனா ஒரு சைடுல போற வண்டி எதிர்த்த சைடுல வர வண்டி, அவங்களே ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். ஒரு மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு உண்டான ரூல்ஸ், ஒரு பெண்ணு பெண்ணுக்குடைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டா அந்த வாழ்க்கை சிறப்பாக அமையும், அதுல பரக்கத்து இருக்கும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தராங்க. அந்த வகையிலே 11 ஹசனாக்கள் எல்லாம் சொல்றான். வாழ்க்கையில கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு சில ஏற்றம் இறக்கங்கள் வரும். ஏற்றம் வரும்போது சந்தோஷப்பட்டு, சில இறக்கங்கள் சில சோதனைகள் வரும்போது அதுக்கு பலாவே ஹசனா, நல்ல சோதனை தான். நல்ல சோதனை, பிள்ளைகளை வைத்து சோதனை, மனைவியை வைத்து சோதனை, உறவு வைத்து சோதனை. அந்த சோதனை எல்லாம் கடந்து போகும்போது அதுக்கு பலாவுன் ஹசனா என்று 11 ஹசனாக்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த 11 ஹசனாக்களை பெற்ற ஒரு நல்ல பெயரை இந்த மணமகளுக்கு அல்லாஹ் தர வேண்டும் என்பதற்காக அவருடைய பேரண்ட்ஸு அந்த பிள்ளைக்கு அந்த ஹசனாங்கிற பெயரையும் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். மணமக்கள் சீரோடும் சிறப்போடும் அவர்கள் இருக்க வேண்டும். பள்ளியில் நடக்கிற அந்த நிக்காஹுக்கு பரக்கத் என்பதை போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலையும் அவங்க குடும்பத்துக்கு இன்னும் நாம பரக்கத்துக்கு துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத் ஓதிக்கிட்டு இருக்கோம். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு அவருடைய ஃபேமிலிக்கும் செஞ்ச பரக்கத்தை சாதாரண பரக்கத்து கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா, அது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய 70வது பேரப்பிள்ளை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 70 தலைமுறையை தாண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்மாயில், அவங்க அம்மா ஹாஜர், அதை தாண்டி 70 தலைமுறையை தாண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் பரக்கத் செஞ்சான். அந்த பரக்கத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பரக்கத் செய்ததை போல, அவருடைய குடும்பத்திற்கு பரக்கத் செய்ததை போல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் நீ பரக்கத் செய் என்று ஒவ்வொரு தொழுகையிலையும் ரெண்டாவது அத்தையாத்து லோஹர் அசர் மாய் தொழுகையில ஃபர்ஸ்ட் அத்தையாத்திலேயே சுபு தொழுகையெல்லாம் நாம ரப்புட்ட கேட்டு வருகிறோம். அதனால அந்த பரக்கத்து காலம்புறா ஒரு குடும்பத்துக்கு இருந்தாங்க. எந்த பொருள் நம்மகிட்ட இருக்குதோ அந்த பொருள் நமக்கு எந்த பாதிப்பையும் தரக்கூடாது. அதுதான் பரக்கத்து. 10,000 ரூபாய் என் கையில இருந்து அதுக்கு ஒரு 5,000 ரூபாய் செலவாகி மாத தேதி கடைசியில நான் கடன் வாங்கினா இந்த 10,000 ரூபாய் பரக்கத்து கிடையாது. அதே ஒரு 2,000 இருந்து மாத கடைசியில எனக்கு ஒரு 50 ரூபாய் மிச்சமாகட்டும், இந்த 2,000 ரூபாய் தான் பரக்கத்து. சுருக்கமா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி கொடுத்தது இது. இருக்கிற பொருளில் நம்ம கையில என்ன பொருள் இருக்கிறதோ அதிலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இறங்கிருச்சு அப்படின்னா அது பேர் பரக்கத்து. அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை இந்த மணமக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கணும், அல்லாஹ்வுடைய நேமத்தை இந்த மணமக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம துவா செஞ்சுட்டு இருக்கிறோம். மணமக்கள் சீரோடும் சிறப்போடும் சங்கையோடும் வாழ வேண்டும். அவர் பெற்றெடுக்கிற பிள்ளைகள் வீட்டிற்கும் நாட்டிற்கும் தன்னை சார்ந்திருக்கிற ஜமாத்திற்கும் நல்ல பெயரை பெற்றுத்தர அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்ற ஒரு நல்ல துவாவோடு உங்களோடு சேர்ந்து நானும் துவா செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதுக்கு கொஞ்ச நேரம்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
வலைக்கும் ஸலாம்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي ومن رغب عن سنتي فليس مني. صدق رسول الكريم صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை போற்றியவனாக என் உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன்.
பேசட்டும், 5 நிமிஷம் பேசட்டும்.
சங்கைக்கும் சிறப்புக்குரிய ஜெய்குல் ஜாமியாசர் அவர்களே, பெருமைக்குரிய பெரியவர்களே, சகோதரர்கள், அல்லாஹ்வின் அருளும் அதன் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு கிடைக்க அல்லாஹ் உருவானார். இது அருமையான ஒரு மஜ்லிஸ். மற்ற நிக்காகளை போல் நீங்க இருக்கிறத பார்த்தீங்களா? இந்த மஜ்லிஸ் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த மணமக்களுக்கு எந்தெந்த பரக்கத்துகளால் நல்லா இருக்கிறானோ அத்தனையும் சரியாக இவ்வுலகிலும் மறுஉலகிலும் வந்து அல்லாஹ் அருள் புரிவானாக.
சமீர் சமீர் சமீர்.
அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை, எதை திருமணம் என்ன, அதாவது திருமணம் என்பது என்ன ஒரு வழிமுறை, அதை செய்தவர்கள் என்னை சார்ந்தவர்கள் என்றார். அந்த பட்டியலில் அல்லாஹ் நம்மையும் சேர்த்து அல்லாஹ் அருள் புரிவானாக. இந்த மணமக்களுக்கெல்லாம் பரக்கத்தை தந்து அருள் புரிவானாக.
ஆமீன்.
மேலும் மேலும் பரக்கத்தை கொடுத்து அருள் புரிவானாக.